அனைவருக்கும் வணக்கம். பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து. ஏழரை சனிக்கு ஒரு எளிய பரிகாரம். இந்த ஏழரை சனியை நினைச்சாலே எல்லாத்துக்கும் ஒரு இழப்பு நடந்தா அது ஏழரை சனி தான் காரணம். ஏன்னா சனியை வந்து நிறைய பயப்படுத்தி வச்சிருக்கறனால ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா கிரகத்துல வந்து சனிதான் நம்மள அதை பண்ணியிருக்குமோ அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம். ஆனா சனி வந்து நீதிமான், எதையுமே பொறுமையா செய்வார். இருக்கு பொறு தார, அவரோட மூல மந்திர வார்த்தையா இருந்தா இருக்கு பொறு தருகிறேன், இந்த மூணு தான் அவரோட மூல மந்திர வார்த்தை. ஏன்னா சனி திசையில இடம் வாங்குறவங்க அவ்வளவு சுலபமா அதை விற்க முடியாது. அப்ப அது என்னன்னா அவ்வளவு லேட் ஆகி சனி திசையில கொடுக்கும், ஆனா அவ்வளவு சீக்கிரம் அது விற்க விடாது. அதனாலதான் சொல்றேன், இருக்கு பொறுங்க தருகிறேன் அப்படின்னு சொல்றது சனி மட்டும்தான். இந்த ஏழரை சனி ஏழரை வருஷமா ஒரு காலத்துல கஷ்டப்பட்டதுனாலதான் இந்த பாரம்பரியத்தில் உள்ள இந்த மூலமந்திர வார்த்தை ஏழரைன்னு வந்தது. அந்த காலத்துல நலமகாராஜா திருநள்ளாறு கோயில்ல இவ்வளவு பெரிய கோயில் ஆலயம் அமைக்கிறதுக்கு முன்னாடி நலமகாராஜா நம்மளுடைய குடும்பத்துல அந்த ராஜாக்கள் வந்து எல்லாம் நான் எல்லாரும் நல்லபடியா வாழ்ந்திருக்காங்க. ஒரு ஜோதிடர் அந்த அரண்மனைக்கு போய், ராஜா உங்க ஜாதகத்தை நான் இது வரைக்கும் நான் கணிச்சு பார்த்திருக்கேன், இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஏழு மணி இருபது நிமிஷத்துக்கு உங்களுடைய ஜாதகத்துல சனி பிடிக்க போகுது, நீங்க வந்து இந்த சொத்து சொக நாடு நகரம் எல்லாம் இழந்துருவீங்க, அதுக்கு உண்டான பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு சொல்றாரு. அதுக்கு ராஜா சொல்றாரு, நான் நாடு நகரத்துக்கே வந்து நான் அள்ளி கொடுத்து ஆறா பெருகி நான் மூந்து கொடுத்ததெல்லாம் முத்தா விளைஞ்சிருக்குது, எனக்கு நான் எத்தனையோ பேர்களுக்கு அன்னதானம் போட்டிருக்கிறேன், ஆண்டவன் படி அளந்தது போல நான் இத்தனை மக்களுக்கு அளந்திருக்கிறேன், எனக்கு போய் ஜாதகம் போய் அப்படி ஒரு சனி என்னை பிடிச்சி என்னை கஷ்டப்படுத்துமா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, ஜோதிடர் அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய ஜோசியர் சொல்றார், ஐயா கிரகம் வந்து மனிதனை இயக்குது, மனிதன் போய் கிரகத்தை இயக்கிறது இல்ல, அதோட வேலையை அது செய்தே தீரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உடனே அப்படி நடக்குமா அப்படின்னு இவரை உடனே ஒரு இடத்துல அவரை லாக் பண்ணி அடைச்சு வச்சாரு. இப்போ அவர் ஏழு மணி இருபது நிமிஷத்துக்கு மேல அவர் ஏதோ ஒரு வேட்டைக்கு போய் போட்டு வந்து அவர் சுத்தமா காலை கழுவலாங்கும் போது அந்த காலில் ஒரு சொட்டை விட்டுறாங்க. சனிக்கு பிடிச்சதே அழுக்குதான். அந்த சொட்டை விடும் போது அந்த அழுக்குக்குள்ள உள்ள வண்டு மாதிரி உள்ள பூந்து அவருடைய உடம்புக்குள்ள ஒரு தேஜஸ் எல்லாம் மாறி அவருடைய மனநிலை சரியில்லாம ஆகுது. அப்போ உடனே என்ன பண்ணிடுறாருன்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய போர் ராஜாக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கும் சபதம் வச்சுக்கலாமான்னு அவர் உடனே அவருடைய வாக்கு வருது. அப்ப அந்த கெட்ட நேரத்துல அவரையே என்னை சம்மந்தம் இல்லாம என்னை எதுக்கு போ சபதத்தை கூப்பிடுறேன்னு கேட்கும் போது நான் என்ன குறைஞ்சவரா அப்படின்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்து சூதாடுறாங்க. உன்ற நாடு ஜெயிச்சா என்றதை எனக்கு கொடுத்துரு, என்ற நாடு ஜெயிச்சா என்ற உன்ற நாட்டை எனக்கு கொடுத்துரு, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாதம் வருது. இது எல்லாம் வந்து கடைசியில் பார்க்கும்போது நலமகாராஜாவே வந்து தாயம் விளையாடுறாரு. சூது விளையாடும் போது தாயம் வந்து விளையாடும் போது இந்த சூது உடனே தோத்துறாங்க. உடனே அந்த நாட்டுக்கு இந்த இது பரிமா பரிமாணமாயிருது. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரே செகண்ட்ல அந்த நாடை எழுதி கொடுத்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஆயிருச்சு.
அப்ப இந்த நாடு நகரம் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாத்தையும் இழந்து சாதாரண மனிதரை வெளியில வர்றாரு. இந்த ஏழரை சனி அப்பதான் பிடிக்குது. எல்லாம் பிடிச்சி ஏழரை வருஷமா நாடு நகரம் இழந்து பொண்டாட்டி இழந்து பிள்ளைகளை இழந்து அவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கார். ஒரு இடத்துல போய் தண்ணி குடிக்கலான்னு போறாரு. அந்த தண்ணி குடிச்சு போட்டு உடம்புல துணி அதிகமா இல்லாதனால ஏதோ ஒரு துணியை கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த துணியை வந்து சாமி கும்பலான்னு நினைச்சா அதே கொக்கு போய் பார்த்துட்டு இருந்து கொக்கு உருவு பாக்குது. ஒரு இலதலைகள்லாம் கட்டிட்டு வர்றாரு, அதை ஆடு திங்க வருது. அவ்வளவு தூரம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு சங்கட்டம் ஆயிடுச்சு. இந்த ஏழரை சனி அவருடைய பிரச்சனையை அவ்வளவு கொடூரம் பண்ணியிருக்கு. அதனால ஏழரை வருஷம் கிரமிச்சு திரும்பி நீங்க ராஜாவா வருவீங்கன்னு அந்த ஜோதிடர் சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால ஏழரை வருஷம் கிரமிச்சு அவருக்கே வந்து கரெக்டா அவரும் ஒரு இடத்துக்கு வந்து சேர்றாரு. அங்க ஜோசியரும் இருக்கிறாரு. ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்துருக்கும் போது இவருக்கு தாடியெல்லாம் வச்சு அவர்னால ஒண்ணுமே பண்ண முடியாம உட்கார்ந்துருக்கும் போது அந்த ஜோசியர் கூப்பிட்டு கேட்கிறாரு, நளமகாராஜா நீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கிறாரு. நீ எப்படியப்பா நளமகாராஜான்னு என்ன சொல்ற, நான் வந்து இன்னைக்கு நீச கோலத்துல உட்கார்ந்துருக்கிறேனே அப்படிங்க. அந்த நீச கோலத்தை சொன்னதே நான் தானே அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்ப உடனே பார்த்து போட்டு, நீச கோலத்துல சொன்னது நீங்களா? நீங்க நள மகாராஜாவா இருக்கும்போது நான் ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு சொன்னேன், ஏழு இருபதுக்கு சனி பிடிக்க போகுது, அதனால ஏழு இருபதுக்கு மேல சனி பிடிச்சதுன்னா அந்த சனியினால நீங்க நாட்டை இழந்துருவீங்கன்னு நான் சொன்னேன், நீங்க என்னை நம்பாம என்னை கொண்டு போய் லாக் பண்ணீங்க அப்படிங்க. அதை கொஞ்சம் என்னை மன்னிச்சிரப்பா, நான் தெரியாம என்னை ராஜா கோலத்துல இருக்கும்போது நான் தெரியாம உங்களுக்கெல்லாம் நான் வாக்கு கொடுத்துட்டேன், இன்னைக்கு நான் அந்த வேதனையை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால என்னால தாங்க முடியல, இது எப்ப தீரும்னு சொல்லுங்கிறார். அப்ப உடனே சொல்றாரு, நாளை காலை சூரிய உதயத்துல நீங்க ராஜாவாயிருவீங்கன்னு சொல்றாரு. அப்படி நடக்குமா நிஜமா அப்படின்னு கேட்க, நான் முதல்ல சொன்னது நடந்தது அல்லவா அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்ப உடனே பார்த்து போட்டு இது ரெண்டு பேரும் பேசி கொண்டு இருக்கும் பொழுது ராஜா ரெண்டு நாட்டை வச்சு அந்த நாட்டு ராஜா ரெண்டு நாட்டை வச்சு ஜீரணம் பண்ண முடியாம அவருக்கு என்னைக்கோ அறிவிச்சுட்டாங்க, நள மகாராஜா எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வாங்க, அவர் சூதுக்காகத்தான் நாட்டை கொடுத்தாரு ஒழிஞ்சு அவர் நாடு எனக்கு வேண்டாம். இவங்க பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கவே திடீர்னு அவங்க ரெண்டு சிப்பாய்கள் வந்து இந்த ராஜாவை அழைச்சிட்டு போறாங்க. ராஜா உங்களை எப்பவோ அறிவிச்சுட்டாங்க, உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, நீங்க வாங்க. உடனே அங்க ராஜா இடத்துக்கு போயாச்சுன்னா அன்னைக்கு அந்த செங்கோலும் ராஜ கிரீடங்களும் ராஜ அலங்காரங்களும் அவரோட போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து இவர் தலையில மொட்டை அடிச்சு அன்னைக்கே வந்து எல்லா துணிமணி எல்லாம் எல்லாத்தையும் மாத்தி குளிக்க வச்சு அவருக்கு அந்த ராஜ அலங்காரத்தோட நள மகாராஜாவுடைய ஜீவனா பிறந்து நீங்க நீச கோலத்துல இருக்கக்கூடாதுன்னு இவர் சொல்ல, அவருக்கு ராஜ பதவி கிடைக்க, இவர் ஜோதிடர் சொல்லி பழிக்க, இது எல்லாம் சேர்ந்து இந்த ஏழரை நாட்டு சனி எல்லாம் ஒரு கோலாகலமாக்கி ஒரு நாடகமாக்கி விட்டுருச்சு. அதனால அவருக்கு அந்த ஏழரை சனிக்கு அப்புறம் அந்த சிம்மாசனம் அவருக்கு கிடைச்சது. கைவிட்டு இழந்த சொத்தெல்லாம் திரும்பி வந்தது. கட்டின மனைவி பிரிஞ்சு போனவங்க திரும்பி வந்தாங்க, பெற்ற குழந்தைகள் திரும்பி வந்தது. அப்ப என்னன்னா இருக்கு பொறு தார. அப்ப என்ன காரணம்? இந்த சனியில எல்லா சோதனைகள் வரும், ஆனா எல்லாம் சாதனையாக மாறிவிடும். அதனால ஏழரை சனிக்கு இவ்வளவு பெரிய பாடத்தை நளமகாராஜாவுடைய வம்சாவளி இதை அனுபவிச்சிருந்திருக்கிறாங்க.
அதனாலதான் இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம்னு அதே ஜோசியர் கூப்பிட்டு கேட்கும் போது, எத்தனையோ நீங்க புண்ணியங்கள் பண்ணியிருந்தாலும் கூட இந்த ஏழரை சனி உங்களை ரொம்ப கடுமையா பாதிக்குது. அதனால இந்த கடுமையா பாதிக்கிறது உங்களுக்கே இவ்வளவு பிரச்சனைனா இந்த பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் தேடுங்க, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன்ட்டார். அதனால உங்களுக்கு எங்க சனி பிடிச்சதோ அந்த இடத்துல அந்த தெப்ப குளத்தை கட்டி அங்க மக்களை குளிக்க சொல்லிட்டு போங்க, அந்த இடத்துல சனி தோசை நிவர்த்தி ஆகட்டும். அப்ப நான் எங்க ஏழு இருபதுக்கு தான் சனி பிடிச்சது. அதனாலதான் ஏழரை சனிக்கு திருநள்ளாறு கோயில்ல ஏழு மணி இருபது நிமிஷத்துக்கு அந்த ஒளி அங்க வருது. அதனாலதான் அது ஏழரைன்னு அங்க வச்சாங்க. அப்ப ஏழரை சனி ஏழரைங்கிறது ஏழு இருபதுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ளதான் அந்த சனி பிடிச்சது. அதனாலதான் இன்னைக்கு அந்த பெரிய பெரிய சேட்டலைட் எல்லாம் விட்டு பார்த்தாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது அந்த டவர் ஒர்க் ஆகுறது இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் அதான் காரணம், அதான் ஏழரை சனி. அதனால உடனே அவர் கோயில் எடுத்து அந்த ராஜாவுக்கு எல்லா எடுத்து நளமகாராஜா வந்து அந்த திருநள்ளாறு கோயில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானவே ஆலயம் அமைச்சு எத்தனையோ மகான்களை வச்சு கட்டி அதுக்கு பூஜை பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டு இன்னைக்கு அதுக்கு அஞ்சு கால பூஜைகள் நடந்து எள்ளு விளக்கு தீபம் ஏத்தி அன்னைக்கு அது நடந்து இந்த நலத்தீர்த்தத்துல போய் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வர்றாங்கன்னு சொன்னால் அது ஒரு ஜோதிடரால உருவாக்கப்பட்டது. அந்த ஒரு சபதத்தை எடுத்து இன்னைக்கு அந்த கோயிலை கட்டினாங்க. அன்னைக்கே அரமண ஜோதிடரா இருந்து ராஜாவுக்கே ஜோதிடம் கணிச்சிருக்காங்க. அந்த ராஜாவுக்கு ஜோதிடம் கணிச்சதுல கிடைச்ச விஷயம் தான் ஏழரை சனி. அதனால இந்த ஏழரை சனி யாருக்கு நடந்தாலும் திருநள்ளாறு கோயில் போயிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இது பாதச்சனி, மங்குச்சனி, பொங்குச்சனி, மாரகச்சனி, கண்டச்சனி, மரணச்சனி, அஷ்டமச்சனி, இப்படி சனிகளை சொல்லிக்கிட்டே போனாலும் ஆக மொத்தத்துல சனி தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு எளிய பரிகாரம் திருநள்ளாறு கோயில்ல போய் நல தீர்த்தத்துல குளிச்சுட்டு அந்த குளிக்கும் போது எள்ளு, ஒரு ரூபா காயினு, நல்லெண்ணெய், கருப்பு துணி இது எல்லாத்தையும் தலையில வச்சு சனி பகவானே என்னுடைய என்னுடைய ஜாதகத்துல ஏதாவது பிடிச்ச ஏழரை சனியோ எனக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய என்ன சனியா இருந்தாலும் நான் உன்னுடைய பாதத்துல சரணாகதி ஆயிட்டேன், உன்னால எனக்கு எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கேயே அந்த குளத்துல குளிச்சுட்டு அங்க ஒரு கால் ஊனமா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தானம் பண்ணிட்டு கருப்பு கொடை கருப்பு செருப்பு இது வாங்கி தானம் கொடுத்துட்டு அந்த கோயில்ல போய் பத்தொன்பது நெய் பத்தொன்பது எள்ளு விளக்கு தெய்வம் போட்டு சனீஸ்வரனை போய் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு வந்தால் அந்த ஏழரை சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. இதை மட்டும் எல்லாரும் செய்யணும். இது செய்து வந்தால் இந்த ஏழரை சனி உங்களை யாரையும் கடுமையா பாதிக்காது. இந்த பதிவு உலகம் பூரா போகணும். இப்படித்தான் நலா மகாராஜா அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சு வந்ததுனால இந்த மக்களுக்கும் அந்த கஷ்டங்கள் வரக்கூடாது என்பதற்காக இந்த புராணத்தை அவங்க வச்சிருக்காங்க. அதனால அவ்வளவு கஷ்டத்தை நீங்க அனுபவிக்க வேண்டாம். ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சுட்டு வாங்க, கட்டாயமா உங்களுக்கு மாறும். இப்ப சனி பயிற்சி ஆயிருக்குது. அதனால நீங்க கண்டிப்பா அந்த சனியினால ஒரு தாக்கம் உங்களுக்கு என்னைக்கு வராது. நிச்சயமா இந்த ஏழரை சனியில ஆயில் நல்லா இருக்கும், உங்க தொழில்ஸ்தான் நல்லா இருக்கு. அந்த கோயில் போயிட்டு இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. சுபம் மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர். நன்றி, வணக்கம்.